வணக்கம். கதிர் செய்திகள்.
nellai யில் சமத்துவ மக்கள் கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு பிரம்மாண்ட மேடையில் மகளிரணி தலைவியாக ராதிகா சரத்குமாரை நியமனம் செய்தார் சரத்குமார். திருச்செந்தூர் பழனி பாசஞ்சர் ரயில் nellai யில் ராமசுப்பு MP தலைமையில் உற்சாக வரவேற்பு. nellai யில் மைபி கிளப் பெற்றோர்களிடம் கருத்து கேட்பு கூட்டம். உவகையுடன் பெற்றோர்கள் தெரிவித்த கருத்துக்கள். தமிழக அரசின் நலத்திட்டங்களை விளக்கி கட்டட தொழிலாளர் சங்கம் சார்பில் வாகன விழிப்புணர்வு பேரணி. nellai யில் பாரதியார் பொதுச்சேவை அமைப்பின் சார்பில் கவிதை கட்டுரை பேச்சு போட்டி தென் மாவட்ட மாணவர்கள் உற்சாகமாக பங்கேற்றனர். nellai யில் சமத்துவ மக்கள் கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு பிரம்மாண்ட மேடையில் மகளிரணி தலைவியாக ராதிகா சரத்குமாரை நியமனம் செய்தார் சரத்குமார். nellai யில் சமத்துவ மக்கள் கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்றது. இந்த மாநில மாநாட்டில் சரத்குமார், ராதிகா சரத்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். nellai டவுன் பொருட்காட்சி திடலில் நடைபெற்ற அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியின் இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு அவைத்தலைவர் செல்வராஜ் தலைமை வகித்தார். நிர்வாகிகள் SV Ganesan, Vivekanandan, Sundar, Sudhakar, Kalidas, Lawrence, Sundar Ponraj, Arasan Ponraj, Suresh Prakash ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட சரத்குமார், ராதிகா சரத்குமார் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இந்த மாநாட்டில் மகளிரணி தலைவியாக ராதிகா சரத்குமாரை சரத்குமார் நியமனம் செய்தார். Tirunelveli மாவட்டத்திலிருந்து தென்காசியை தனி மாவட்டமாக அறிவிக்க கோரியும், தமிழக மீனவர்களை காக்க கோரியும், குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளத்தை நிறுவ கோரியும், சேவை வரியை ரத்து செய்ய கோரியும் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த மாநாட்டில் துணைத் தலைவர் எர்ணாவூர் நாராயணன், பொதுச் செயலாளர் கரு நாகராஜன், பொருளாளர் சுந்தரேசன், கொள்கை பரப்பு செயலாளர் ஜெயப்பிரகாஷ் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு உரையாற்றினர். இந்த மாநாட்டை முன்னிட்டு Tirunelveli மாநகரம் முழுவதும் பல்வேறு இடங்களில் அலங்கார மின் விளக்குகளும் வரவேற்பு வளையங்களும் அமைக்கப்பட்டிருந்தன.
நெடுந்தொடர் எல்லாம் தயாரிக்கிறேன். இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, சித்தி பார்த்திருப்பீங்க, ஏன் அண்ணாமலை பார்த்திருப்பீங்க, இப்ப வாணி ராணி பார்த்துட்டு இருப்பீங்க. சில பேர், நிறைய பேருக்கு அது பிடிக்கும். சில பேர் சொல்லுவாங்க, என்னங்க நெடுந்தொடர் எப்ப பார்த்தாலும் கதை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, இப்படியெல்லாம் ஒரு கதை நடக்குமா? ஆனால் நீங்கள் அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா நெடுந்தொடர் மாதிரியே தான் போயிட்டு இருக்கோம். இப்ப திங்கக்கிழமைன்னு ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஒரு குடும்ப சண்டை நடக்கும். அந்த குடும்ப சண்டையில ஏதாவது ஒரு பிரச்சனை, அவங்க வெளிநடப்பு இவங்க வெளிநடப்பு இதெல்லாம் நடக்க போகும்போது வெள்ளிக்கிழமை ஆனோடனே கண்கள் பணிந்தன, இதயம் துடித்தன அப்படின்னு சொல்லும் போது வெள்ளிக்கிழமை தொடரும்னு போடுவாங்க. அப்புறம் அடுத்த திங்கட்கிழமை வந்து 2Gன்னு ஒரு புது மேட்டர் வந்துடும். அதுல வந்து கனிமொழி அவர்களும் ஜாஃபர் சேட் அவர்களும் பேசுற டேப்புங்கெல்லாம் வெளியிடுறாங்க. அதை கேட்டோன்னா அந்த அம்மா மனசு உடைஞ்சு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்றாங்க. அது வெள்ளிக்கிழமை, அடுத்த வெள்ளிக்கிழமை அதுவும் தொடரும். அப்புறம் அடுத்த திங்கக்கிழமை எடுத்தீங்கன்னா அழகிரிக்கும் ஸ்டாலினுக்கும் சண்டை, அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. ஏன் அடிச்சுக்கிட்டாங்க? விஜயகாந்த் அவர்களுடன் சேரக்கூடாதுன்னு அழகிரி சொல்றாங்க. ஆனா ஸ்டாலின் அவர்கள் இல்லை, கூட்டணி பத்தி பேச போகும்போது அவர் கூட பேசக்கூடாதுன்னு ஏதோ சண்டை நடக்கு. அந்த சண்டையில வெளியே வந்தோடனே வெள்ளிக்கிழமை போட்டு விட்டாங்க, அது தொடரும் அப்படின்னு போட்டோம்னா அடுத்த திங்கக்கிழமைக்கு போச்சு அந்த கதை. ஏங்க எங்களை கிண்டல் பண்றீங்க? இதெல்லாம் நடக்குதுங்க. இப்ப நானா சொல்றேன், இது நானா சொன்ன கதை இல்லை, இது நடக்கிற கதை, மக்கள் மத்தியில பேசுகின்ற கதை, எல்லாருக்கும் தெரிந்த கதை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உடனே அந்த தொடரும் போட்டோம்னா அடுத்த திங்கக்கிழமை இன்னொரு கதை ஆரம்பிக்குது. நாங்கள் அவ விஜயகாந்தோட சேர மாட்டோம், என்னமோ ஒரு குழப்பம் நடக்குது. ஆனா நெடுந்தொடர். அதை விட என் வாணி ராணி பரவாயில்ல.
ஆக மக்களிடம் கூட்டணி, உங்களிடம் கூட்டணி, இறைவனிடம் கூட்டணி என்று சொன்னவர் இன்று அந்த கூட்டணிக்கே நான் தான் தலைவர் தான். எந்த கூட்டணிக்கு? அவரோட கூட்டணி சேர்றதுக்கே இப்ப ஆள் இல்லை. இப்ப அந்த கூட்டணிக்கு நான் தான் தலைவர் அப்படிங்கிறார். வேற ஒன்றும் கிடையாதுங்க. அவருக்கு தேவை பணம் என்பது மிக மிக அவசியமாக இருக்கிறது. அவருக்கு தேவையோ இல்லையோ, அவங்க பக்கத்துல சுதீஷ் ஒருத்தர் இருக்காரு, அவங்க மனைவி ஒருத்தர் இருக்காங்க. இவங்கெல்லாம் பணம் யாரு தருவா? 20 சீட்டுக்கு எவ்வளவு, ஒரு சீட்டுக்கு சோ 20 சீட்டுக்கு எவ்வளோ என்று பேரம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பேரம் பேசுவன் அரசியல்வாதியாக இருக்க முடியாது. மக்களுக்காக சேவை செய்பவன் தான் அரசியல்வாதியாக இருக்க முடியும்.
திருச்செந்தூர் பழனி பாசஞ்சர் ரயில் nellai யில் ராமசுப்பு MP தலைமையில் உற்சாக வரவேற்பு. தென்னக ரயில்வே சார்பில் திருச்செந்தூர் பழனிக்கு பாசஞ்சர் ரயில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது திருச்செந்தூர் திருப்பரங்குன்றம் வழியாக பழனி வரை செல்கின்றது. இந்த ரயிலை திருச்செந்தூரில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயத்துரை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த ரயிலுக்கு nellai பாராளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு தலைமையில் Tirunelveli ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் ஏராளமான காங்கிரஸ் பிரமுகர்களும் ரயில்வே நிலைய மேலாளர் உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகளும் பங்கு கொண்டனர். தமிழக அரசின் நலத்திட்டங்களை விளக்கி கட்டட தொழிலாளர் சங்கம் சார்பில் வாகன விழிப்புணர்வு பேரணி.
தமிழக அரசின் சாதனைகளை விளக்கி கட்டிட தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தமிழக கட்டிட தொழிலாளர் சங்கம் அமைப்பு சார்பா கட்டிட தொழிலாளர் சங்கம் சார்பில் பாளை ஜவஹர் திடலில் இருந்து துவங்கி வாகன விழிப்புணர்வு பேரணியை மாநில தலைவர் எஸ். மகாலிங்கம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மாநகர நிர்வாகிகள் சின்னத்துரை, பால்பாண்டி, சிதம்பரம், மாடசாமி, சுடலை, சரவணன், பாலசுப்பிரமணியன் முன்னிலை வகித்தனர். பேச்சியப்பன் வரவேற்புரையாற்றினார். பாளை ஜவஹர் மைதானத்தில் தொடங்கிய இந்த பேரணி ஆயிரத்தம்மன் கோயில் தெரு, பாளை தலைமை தபால் நிலையம், இலந்தகுளம் கரை ரோடு, பெருமாள்புரம் வழியாக பொதிகை நகர் வரை சென்று விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. மாநில துணைத் தலைவர் சுப்பிரமணியன், துணை பொதுச் செயலாளர் ஆறுமுகம், nellai மாவட்ட தலைவர் பாக்கியம் உட்பட பலர் வாழ்த்துரை வழங்கினர். மாநில பொருளாளர் பாக்கியராஜ் பேரணியை முடித்து வைத்தார். நெல்லையில் பாரதியார் பொதுச்சேவை அமைப்பின் சார்பில் கவிதை கட்டுரை பேச்சு போட்டி தென் மாவட்ட மாணவர்கள் உற்சாகமாக பங்கேற்றனர். நெல்லையில் பாரதியார் உலக பொதுசேவை மன்றத்தின் சார்பில் கட்டுரை, கவிதை, பேச்சு போட்டி, பாட்டுப் போட்டி ஆகியவை நடைபெற்றது. nellai டவுன் லிட்டில் ஃப்ளவர் பள்ளியில் நடைபெற்ற இந்த கலை போட்டிகளில் nellai, குமரி, தூத்துக்குடி மாவட்டங்களிலிருந்து ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். பின்னர் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் கவிஞர் கணபதி சுப்பிரமணியன் வரவேற்புரையாற்றினார். கல்வியாளர் மரிய சூசை தலைமை வகித்தார். கல்வி அறக்கட்டளை தலைவர் கபிலன், தொழிலதிபர் AS Arumugam, PRA Ponnusamy, Ashokraj முன்னிலை வகித்தனர். பாரதியாரின் பேரன் பேராசிரியர் VS Sri Balaji தொடக்க உரையாற்றினார். சுகி ஸ்வீட்ஸ் அதிபர் AS Murugaiah பரிசுகளை உபயமாக வழங்கினார். சிறப்பு அழைப்பாளராக Tirunelveli சட்டமன்ற உறுப்பினர் திரு நயினார் நாகேந்திரன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கினார். இயக்கத்தின் நிதியாளர் வெங்கடாச்சலம் நன்றி உரையாற்றினார். இந்த கலைப்போட்டிகள் பாரதியார் உலக பொதுசேவை மன்றத்தினரால் Tirunelveli யில் தொடர்ந்து 28 வருடமாக நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் கட்டுரை போட்டியில் மொதல் பரிசு வாங்கியிருக்கேன். பாரதியார் உலக சேவை பொதுமன்றத்துலேருந்து இந்த போட்டியெலாம் நடத்துகிறாங்க. அதில் கட்டுரை போட்டியில் நான் மொதல் பரிசு வாங்கியிருக்கேன். சந்தோஷமாக இருக்குது.
நெல்லையில் மைபி கிளப் பெற்றோர்களிடம் கருத்து கேட்பு கூட்டம். உவகையுடன் பெற்றோர்கள் தெரிவித்த கருத்துக்கள். நெல்லையில் மைபி கிளப் சார்பில் பெற்றோர்களிடம் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. மேலை நாடுகளுக்கு இணையான கல்வி தரத்தை Tirunelveli யில் உருவாக்கும் வகையில் ரைசிங் ஸ்டார்ஸ் அகாடமியின் சார்பில் கடந்த மாதம் பாளை ஜெயேந்திரா பள்ளியில் மைபி கிளப்பின் சார்பில் பயிற்சி வகுப்புகள் தொடங்கப்பட்டன. ஆங்கில உச்சரிப்பு, நினைவாற்றல், வேகமான கணித பயன்பாடு, உடல்நலம் மற்றும் மனநலம் பேணும் பல்வேறு வகையான சிறப்பு பயிற்சிகள் தேர்ந்த நிபுணர்களை கொண்டு மாணவர்களுக்கு வழங்கப்பட்டன. இந்த பயிற்சியில் பங்கு கொண்டுள்ள மாணவர்களின் செயல்திறனில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களையும் அவர்களது வளர்ச்சிகளையும் குறித்து விவாதிக்க பாளை ஜெயேந்திரா பள்ளியில் மைபி கிளப் சார்பில் பெற்றோர்களிடம் கருத்து கேட்கும் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெற்றோர்கள் கலந்து கொண்டு தங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியமான வளர்ச்சிகள் குறித்த கருத்துக்களை உவகையுடன் தெரிவித்தனர். இந்த கூட்டத்தில் ரைசிங் ஸ்டார்ஸ் அகாடமியின் இயக்குனர் திரு சங்கரசுப்பு, ஜெயேந்திரா பள்ளியின் தாளாளர் திரு மணி உள்ளிட்ட பல்வேறு ஆசிரியர்களும் கல்வி நிபுணர்களும் கலந்து கொண்டனர்.
பி கிளப்பில் வந்து ஃபஸ்ட்டு ஃபேனாக்ஸ் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். ஸோ இவனை எல்கேஜி இருக்கிறனால அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் நாங்கள் வந்து சேர்த்து விட்டோம். இப்போ வந்து மோஸ்ட்லி அவனுக்கு எப்படி லேர்னிங்ஸ், அதாவது A to Z வரைக்கும் உள்ள லேர்னிங்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அமெரிக்கன் இங்கிலீஷ் மாதிரி சொல்லிக் கொடுக்குறதுக்காக இப்போ அவங்க ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அதை அவனும் நல்லா விதமாக சொல்லிகிட்ருக்கான். ஏ ஃபார் ஆப்பிள் அப்படிங்கிறத ஆப்பிள் அப்படிங்கிறத அவன் வந்து தனியாக அவன் வீட்டில் இருக்கும்போதே அவங்க சொல்லி காமிக்கிறான். கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
My B club அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் கோச்சிங், அதாவது ஸ்போக்கன் இங்கிலீஷ் அண்ட் ப்ரொனன்சியேஷன் பண்ணுற ஒரு டீமோட இதில் அவன் ஜாயின் பண்ணியிருக்கான். இப்போ ஒரு 10 கிளாஸஸ், அதாவது வீக்லி 3 கிளாஸஸ் போயிட்டுருக்கு. அதில் ஒரு 10 கிளாஸஸ் முடிஞ்சிருக்கு. இப்போ அவனோட ப்ரொனன்சியேஷன் ஸ்டைல் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
ஜெயலலிதா பிறந்த நாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி nellai அதிமுகவினர் கொண்டாட்டம். நெல்லையில் பன்னாட்டு அரிமா சங்கங்களின் மண்டல மாநாடு கலக்கலான மனோகரம் நிகழ்ச்சி. நெல்லையில் நடைபெற்ற மாநில அளவிலான யோகா போட்டி ஆற்றலை வெளிப்படுத்தினர் மாணவ செல்வங்கள். குடல் கல்லீரல் இரைப்பை தொடர்பான பட்ட மேற்படிப்பை நெல்லையில் துவங்க வேண்டும் தென்மண்டல மருத்துவர்கள் மாநாட்டில் தீர்மானம். nellai VM சத்திரத்தில் நடைபெற்ற அதிமுக தெருமுனை கூட்டம் அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்பு. ஜெயலலிதா பிறந்த நாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி nellai அதிமுகவினர் கொண்டாட்டம். தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் 66வது பிறந்த நாளை நலத்திட்ட உதவிகள் வழங்கி அதிமுகவினர் சிறப்பாக கொண்டாடினர். ஜெயலலிதாவின் 66வது பிறந்த நாளை முன்னிட்டு nellai சந்திப்பு மதித்தா இந்து பள்ளியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்திற்கு nellai சட்டமன்ற உறுப்பினர் திரு நயினார் நாகேந்திரன் தலைமை வகித்தார். nellai மாநகராட்சியின் பொறுப்பு மேயர் திரு ஜெகநாதன், மாநில பொருளாளர் ஏ பரமசிவன், எம்ஜிஆர் மன்ற தலைவர் இளமதி, முன்னாள் செயலாளர்கள் popular V Muthiah, K Senthil Arumugam ஆகியோர் முன்னிலை வகித்தனர். Thachai K Madhavan, Nellai N மோகன், Maruthur K Subramanian, Gangai Murugan, Pazhavur Velayutham, Mookandi, Peer Mohammed ஆகியோர் வரவேற்பு குழுவில் இடம்பெற்றிருந்தனர். ராஜவல்லிபுரம் மாயாண்டி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார்.
இவ்விழாவில் nellai மாநகர் மாவட்ட அதிமுக செயலாளர் எஸ் முத்துக்கருப்பன், மாநிலங்களவை உறுப்பினர் விஜிலா சத்யானந்த் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். கல்லூர் இ வேலாயுதம் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த இந்த நிகழ்ச்சியில் 2000 பேருக்கு வேஷ்டி சேலைகள், 110 பேருக்கு தையல் இயந்திரம், 91 பேருக்கு தேய்ப்பு பெட்டி உள்ளிட்ட நலத்திட்ட பொருட்கள் வழங்கப்பட்டது. அதுபோலவே பாளை மனவளர்ச்சி குன்றியோர் பள்ளி மாணவர்களுக்கு உணவு வழங்கலும் நெல்லையப்பர் கோயிலில் அன்னதானமும் திரு கல்லூர் வேலாயுதத்தால் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் பரணி சங்கரலிங்கம், வசந்தி முருகேசன், தச்சை கணேசராஜா உள்ளிட்ட nellai மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நெல்லையில் பன்னாட்டு அரிமா சங்கங்களின் மண்டல மாநாடு கலக்கலான மனோகரம் நிகழ்ச்சி. நெல்லையில் பன்னாட்டு அரிமா சங்கங்களின் மண்டல மாநாடு மனோகரம் என்ற தலைப்பில் நடைபெற்றது. பாளை புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள KRR திருமண மண்டபத்தில் 2 நாள் நிகழ்ச்சியாக நடைபெற்ற இந்த மண்டல மாநாட்டிற்கு Tirunelveli மண்டல தலைவர் எஸ் மனோகரன் தலைமை வகித்தார். மாவட்ட ஆளுநர் உபால்ராஜ் மெக்கன்னா மண்டல மாநாட்டை துவக்கி வைத்தார். சிறப்பு விருந்தினராக முன்னாள் ஆளுநர் டாக்டர் ஆதிலட்சுமி குருமூர்த்தி, சாரதா நம்பி ஆரூரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு மலரை லயன் சுயம்புராஜ் வெளியிட KS மணி பெற்றுக்கொண்டார். சேவை திட்டங்களை PL Murugappan துவங்கி வைத்தார். Lion Sivakami S Arumugam, SMJ Chandran ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்த மாநாட்டினை முன்னிட்டு திருமண மண்டப வளாகத்தில் கலக்கல் கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் nellai அரவிந்த் கண் மருத்துவமனை சார்பில் கண் நோயாளிகளுக்கான இலவச பரிசோதனை முகாமும் நடைபெற்றது. விழாக்குழு தலைவர் லயன் எம் ரமேஷ் சந்திரன் நிகழ்ச்சிகளை சீரிய முறையில் ஒருங்கிணைப்பாளராக செயலாற்றினார். nellai VM சத்திரத்தில் நடைபெற்ற அதிமுக தெருமுனை கூட்டம், அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்பு. பாளையங்கோட்டை VM சத்திரத்தில் அதிமுக அரசின் சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் எஸ் முத்துக்கருப்பன் தலைமை வகித்தார். 18வது வட்ட கழக செயலாளர் ஆர் வேலுதாஸ் முன்னிலை வகித்தார். தலைமை கழக பேச்சாளர் SM Pandi, மாமன்ற உறுப்பினர் குறிச்சி சேகர் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். 18வது வட்ட அவைத்தலைவர் பூலுதாஸ் வரவேற்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் Afrin, R Paraman, S Rajagopal, A Lakshmanan, Dharmaraj, Kutti Mayandi, Pandian, Sabarimuthu, Joseph Thangam, Chinnathurai Pandian, S Perumal, S Deva, Pookkadai Chappanimuthu, Vivekananda Pandian, Chinnapandi, Balamurugan, Appadurai, Maideen Kambar, VP Sundar, KV Ramesh உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் ஆர் பரமன் நன்றியுரையாற்றினார்.
குடல் கல்லீரல் இரைப்பை தொடர்பான பட்ட மேற்படிப்பை nellai யில் துவங்க வேண்டும், தென்மண்டல மருத்துவர்கள் மாநாட்டில் தீர்மானம். nellai யில் நடைபெற்ற தென்மண்டல டாக்டர்கள் மாநாட்டில் குடல் கல்லீரல் இரைப்பை தொடர்பான பட்ட மேற்படிப்பை nellai யில் துவங்க கோரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. குடல் கல்லீரல் இரைப்பை போன்ற உறுப்புகளில் செய்யப்படும் மருத்துவ பிரிவில் நவீன வழிமுறைகள் குறித்து விவாதிக்க Tirunelveli RRN உணவகத்தில் தென்மண்டல அளவிலான 2 நாள் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு டாக்டர் பக்தவச்சலம் தலைமை வகித்தார். செயலாளர்கள் கந்தசாமி குமார், ஷபீக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். டாக்டர் பத்ரி நாராயணன் மாநாட்டினை துவக்கி வைத்தார். இந்த மாநாட்டில் சென்னையில் மட்டுமே உள்ள குடல் கல்லீரல் இரைப்பை தொடர்பான பட்ட மேற்படிப்பை மற்ற மருத்துவக் கல்லூரிகளிலும் துவங்க வேண்டும் என்றும், சென்னையில் உள்ள மருத்துவக் கல்லூரியில் பட்ட மேற்படிப்புக்கு கூடுதலாக மாணவர் இருக்கைகளை உருவாக்க வேண்டும் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. nellai யில் நடைபெற்ற மாநில அளவிலான யோகா போட்டி ஆற்றலை வெளிப்படுத்தினர் மாணவ செல்வங்கள். nellai யில் நடைபெற்ற மாநில அளவிலான யோகா போட்டியில் ஏராளமான மாணவர்கள் தங்கள் ஆற்றலை வெளிப்படுத்தினர். பாளையங்கோட்டை தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மையத்தில் நடைபெற்ற யோகா செம்மல் டாக்டர் சுகந்தகுமாரி நினைவு 5வது மாநில போட்டியில் தமிழகமெங்குமிருந்தும் ஏராளமான யோகா மாணவர்கள் கலந்து கொண்டனர். திரு ஆசனா ஆண்டியப்பன் மற்றும் அவரது மாணவர்கள், யோகா மாணவர்கள் என பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த யோகா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மயன் திரு ரமேஷ் ராஜா மற்றும் வழக்கறிஞர் DA Prabhakar, ஆசிரியர் சொக்கலிங்கம், அக்குபஞ்சர் மருத்துவர் டாக்டர் ஆசுகவி நவநீத கிருஷ்ணன் ஆகியோர் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு நினைவு கோப்பைகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன.
உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளவும் உங்கள் விளம்பரங்கள் உலகெங்கும் சென்றடையவும் கதிர் டிவியை காணுங்கள்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.